நட்சத்திரங்கள் வரிசையில் இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரம் பார்க்க போகிறோம் ரோகிணி நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரங்கள்லேயே இந்த சுவாதி என்ன பண்ணுமா நான் வந்து என் நட்சத்திரத்தில் முத்து பிறக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்குமா அப்போ இந்த ரோகிணி வந்து அழுதுகிட்டே இருக்குமா ஐயோ நமக்கு வந்து எந்த சிறப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இயற்கையிலேயே வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து எல்லாரும் வந்து அவங்கள புகழ்ந்து பேசணும் நம்மளுக்கும் ஒரு மதிப்பு மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்போ இது போய் என்ன பண்ணுது கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்லி அழுகுது அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொரா கவலைப்படாத நான் உன் நட்சத்திரத்திலே பிறக்கிறேன் அப்படின்றதுனால தான் நம்ம முத்து கிருஷ்ணன் கிருஷ்ண பகவான் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தாருன்றே நான் ஒரு புராண கதை இருக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரம் மிகவும் சிறப்பான நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து நல்ல அழகு நல்ல தேகப்பொழிவு நல்ல ஒரு அனைவரையுமே கவர்ந்துருவாங்க அந்த மாதிரி கவரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க அனைவருடையுமே நெலிவுசுழிவாக சென்றுடுவாங்க ஆளுக்கேற்ற மாதிரி நடப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஏன்னா எல்லாரையுமே வந்து அனுசரித்து செல்லணுன்ற மனப்பாங்கு உடையவர்கள் நல்ல புத்தி கூர்மை தெளிவான பேச்சாற்றல் அதுவும் இனிமையாக இருக்கும் அவங்க பேசுகிறது கேட்குறதுக்கு ஏன்னா நட்சத்திர அதிபதி சந்திரன் ராசி அதிபதி சுக்ரன் அப்போ சந்திரனும் சுக்ரனும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அறிவும் இருக்கும் அதே போல் இனிமையும் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தின் மீது அதிக பற்றுடையவர்கள் தாய் மீது இன்னும் சந்திரன் அங்கே உச்சமாவதனால தாய் மீது அதிகம் பற்று கொண்டவர்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஆடம்பர பிரியர்கள் அதே போல் ஆடை ஆபரணங்கள் நல்லா நம்ம ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க அதை சேர்க்கறதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்துலேயும் இவங்க எப்பவும் ஒரு சேஃப்டி இருக்கணும்னு நினச்சிப்பாங்க பணம் சேர்க்கறதில்லை இல்லை ஏன்னா இவங்க இது வந்து காலச்சக்கரத்தின் ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது இந்த நட்சத்திரம் முழு நட்சத்திரம் சிறப்பு பெற்றது ஆனால் கையிருப்பு பணம் இவங்ககிட்ட கொண்டே இருக்கும் அது எவ்வளோ இருக்குன்னு கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாது அதே போல் இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தனியாளாக நின்று ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் இவங்க குணம் பார்த்தீங்கன்னா ராஜச குணம் பத்து பேரை வைத்து வேலை வாங்கக்கூடியவர்கள் தலைமை பண்பு ஏற்கக்கூடிய ஒரு சிறப்பும் இருக்குது நாலு பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு நல்ல திறமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து எந்த நிலையில் இருந்தாலும் இவங்களுடைய படைப்பாற்றல் ஒரு புத்தி கூர்மையானால் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க இவங்களில் பெரும்பாலும் வந்து செல்வந்தர்களாகவும் இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் இவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப இலகிய மனது படுத்தவர்கள் அதனால் டிப்ரஷன் ஆகிடுவாங்க அந்த டிப்ரெஷனை மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் போக்கிக்கொள்ளணும் ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகக்கூடியவங்க அந்த எமோஷ்னலையும் கண்ட்ரோல் படுத்திக்கணும் ரொம்ப கோபம் உடையவர்கள் கோபம் வந்து வந்துச்சுன்னா இவங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது அந்த கோபத்தையும் வந்து என்ன பண்ணும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் இவங்க நினச்சாங்கன்னா அதை பண்ணிடலாம் ஏன்னால் இது வந்து சிறை ஆஸ்திங்கிறதுனால அந்த கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லை இந்த ராசி அதிபதி யாருன்னு கேட்டால் சுக்ரன் சொல்லிட்டோம் நட்சத்திர அதிபதி சந்திரன் இதனுடைய மரம் பார்த்தீங்கன்னா நாவல் மரம் பறவை பார்த்தீங்கன்னா ஆந்தை ஆந்தைன்னு பயப்படக்கூடாது அந்த வடநாட்டிலலாம் மகாலட்சுமியோட வாகனமாகவே அது செயல்படுது மிருகன் பார்த்தீங்கன்னா ஆண் நாகம் இவங்களுக்கு வடிவம் பார்த்தீங்கன்னா தேர் இந்த இந்த நட்சத்திரத்துலேயே ஒரு தசாபுதி போது ஒரு கிரகம்லாம் இருக்குதுன்னா அவங்க வந்து ஒரு ஃபோர் வீலர் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப புத்திசாலியான நட்சத்திரம் எதையுமே வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து ஏற்கனவே இவங்க வந்து கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன் மற்றவங்களுக்கு என்ன உதவி வேணாலும் போய் செய்யக்கூடியவங்க அதே போல் இவங்க யாரை இஷ்டப்படுறாங்களோ யார் மேலே வைக்கிறாங்களோ அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க அவங்களுக்கு ஒன்றொன்றும் பார்த்து செய்யக்கூடியவங்க அதனால தான் இவங்களுக்கு திருமண விஷயத்துலலாம் திருமண பொருத்தம் பார்க்குறத விட மன இருந்தால் கல்யாணம் இல்லான்னு சொல்லிடுவாங்க இவங்களுக்கு வந்து இது நிறைய பேருக்கு வந்து சபனா காதலில் உறுதியாக நின்று கல்யாணம் பண்ணக்கூடியவங்களும் உண்டு ஒரு சிலருக்கு ஃபெயிலியர் ஆகிறதும் உண்டு அந்த நேரத்தில் இவங்க வந்து மன உளைச்சல் அதிகம் பாதிக்கப்படுவாங்க அப்போ கவ கவனமாக இருக்கணும் அந்த காலகட்டங்கள அதே போல் இவங்க வந்து எந்த துறை இருந்தாலும் அந்த துறையில் சாதிச்சிருவாங்க இதற்கு என்ன பெற்றோர்கள் அதே போல் உடன் பிறந்தவர்கள் ஒரு நல்ல நட்புலாம் கிடச்சிச்சின்னா இவங்க நல்லா சாதித்து வந்துடலாம் ஒருத்தருடைய துணையை வந்து இவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்க அரசியல் அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் ஒரு அரசு சம்பந்தப்பட்ட நிர்வாகம் இதெல்லாம் வந்து சிறப்பாக பணியாற்றுவாங்க அது மட்டும் இல்லாமல் கலைகள்னு சொல்லிட்டோம் அப்போ சினிமா துறையில் வந்து இவங்க குணச்சித்திர நடிகராக அதே போல் இவங்க திரைக்கதை வசனம் அதே போல் டான்ஸு பாட்டு ஒரு டைரக்ஷன் துறை இப்படின்னு நான் பல விதத்தில் வந்து மிளகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நா நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் சொந்தத்தில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அதே போல் தூரத்தில் வந்து அதாவது நம்ம சொந்தம் இல்லாதவங்க கல்யாணம் பண்ணும்போது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் குழந்தைகளை வந்து நல்லா பராமரிக்கணும் நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதே போல் மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்யும் மனப்பான்மை இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினா அதை வந்து தாராளமாக செய்வாங்க யார் ஏதாவது திட்டா கூட அதை மறந்துட்டு இவங்களே போய் பேசக்கூடியவர்கள் இவங்க அதை செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து ஒரு பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணம்லாம் இவங்கக்கிட்ட வந்து இருக்காது அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் எப்போவும் சுகமாக வாழணும் நல்லா நேரத்துக்கு சாப்பிட்ணும் டைமுக்கு நமக்கு நடந்து வந்துடணும் சுபகபோகமாக இருக்கணும் அதே போல் நல்ல ஆடை ஆபரணங்களை உடுத்தணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கணும்னு சொல்லிட்டேன் கையில் வந்து பணம் எப்பயும் இருக்கணும் அதே போல் கலைகளை அந்தளவுக்கு ரசிப்பாங்க அழகையும் ரசிப்பாங்க இவங்களும் வந்து இவங்களை வந்து அழகுபடுத்தி நல்லா வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரம் வந்து புதனின் கர்ம பதிவு நட்சத்திரம் அதாவது சென்ற பிறகு என்ன பண்ணுவோம்னா ரொம்ப நாலேஜாக இருப்பாங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு வந்து அதை பயன்படுத்திருக்க மாட்டாங்க அதனால தான் இந்த இதில் வந்து இவங்களுக்கு புதன் அதாவது கம்யூனிகேஷனும் அதே போல் வந்து ஒரு இவங்களுடைய அறிவுத்திறனும் இவங்களுக்கு பயன்படாது அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கும் மைனஸாகவும் இருக்கும் ஏன்னா இவங்க ஒரு கிளாஸ்லேயே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க சொல்லி கொடுத்தவங்க போய் நல்லா வந்து ஒரு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிடுவாங்க பெர்ஃபார்மன்ஸே பண்ணலனாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பாக கிடச்சிடும் இவங்க தான் வந்து அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் உரிய மதிப்பு கிடையாது என்ன தான் நம்மளை விட ஒரு கம்மி திறமையில் கம்மி ஒரு மக்கா இருக்காங்க இவங்க போய் சாதிச்சிடுறாங்க நம்மளால் எதுவும் பண்ண முடியலேன்னு அப்போ அவங்க மனம் நொந்துக்குவாங்க இந்த மாதிரி மனம் நொந்துக்குவாங்க போது அங்கே வந்து புதன் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் இவங்களுடைய அறிவும் இவங்களுடைய வாக்கு சாதுரியமும் மற்றவங்களுக்கு பயன்படணும் அதனால இவங்க என்ன பண்ணா ஒரு பேங்க்ல ஒரு டீச்சர் தொழில் ஒரு ஜோதிடம் சார்ந்த தொழில் அதே போல் இந்த ஒரு ஆன்லைனில் இந்த மாதிரி பண்ணுற தொழில்கள் இதெல்லாம் செய்யும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபி ஒரு கேமரா தொழில் இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு இதெல்லாமே வந்து இந்த புதனுக்கு ஒரு ஆக்டிவேஷனாகவே அமைஞ்சிடும் இவங்க என்ன பண்ணோம்னா இவங்களுக்கு படிக்கிற வயசில் வந்து படிப்பு வந்து தடைபடும் இவங்களுக்கு ஏற்கனவே புதனோடைய ஒரு கர்மா பதிவுன்றதால ஒன்றே இவங்களுக்கு உடம்பு முடியாமல் ஆகும் இல்லை இவங்களுக்கே படிக்கிறது வந்து ஒரு மந்தத்தன்மையாக இருக்கும் இல்லை பொருளாதார சூழ்நிலையும் சரி இருக்காது இல்லை ஒரு குடும்பத்தில் உள்ள உறவுகளால் சூழ்நிலை சரியில்லாமல் இருந்து அதனால் ஒரு படிக்க முடியாமல் போகிறது இப்படி படிப்பு தடைபட்டாலும் பிற்காலத்தில் வந்து இவங்க படிக்கணுன்ற எண்ணம் இருக்கும் அந்த படிக்கிறதும் வந்து இவங்க ஒரு படிப்பு தடைபட்டு பின்னாடி நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்திருக்குது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இவங்க வந்து இவங்களுடைய நாணத்தையும் இவங்களுடைய அறிவுத்திறனையும் புத்திசாலிதானத்தையும் மற்றவர்கள் பயன்படுத்த பயன்படுத்துறாங்களோ ஒளிவு மறைவு இல்லாமல் கற்றுத்தரும்போது அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷன் போய் என்னன்னு அதே மாதிரி ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறது இதெல்லாம் செய்யும்போது போது எங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இவங்க யாருக்கும் கடன் கொடுக்கறது வாங்குறது கூடாது பேங்க்கில் ஒரு லோன்லாம் இவங்க பேரில் எடுக்கக்கூடாது அதே போல் வட்டிக்கு பணம் கொடுக்குறேன்னெலாம் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு அசலே திரும்பி கிடைக்காது அது மட்டும் இல்லாமல் இவங்க ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் இதெல்லாமே பண்ணக்கூடாது இப்போ பணம் சாதாரண விஷயங்களை ஜாமீன் கையெழுத்து போடுறேன் அந்த விஷயங்கள்லாம் இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி பத்திரம் சார்ந்த விஷயங்களும் இவங்க கூடுதல் கவனமாக இருக்கணும் பத்திரம் சம்மந்தப்பட்ட துறைகள் இப்போ ஒரு பத்திரம் ஆஃபீஸ் வைக்கிறது அதில் வந்து ஒரு வேலை செய்கிறது இந்த தொழில்லாம் வந்து இவங்க செய்யும் போது இவங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும் இவங்க வந்து உடல்நலில் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்க நரம்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களாம் இவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இடது கை பழக்கம் இவங்களுக்காவது இருக்கும் இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்காவது இருக்கும் அதே போல் இவங்க வீட்டில் வந்து விவாகரத்து ஆனவங்க அதே போல் ஒரு காதல் திருமணம் இவங்க குடும்பத்தில் இருக்கும் இல்லை ஜாதகரே கூட காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல் திருமணம் வந்து இவங்க பதிவு செய்தால்தான் போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எல்லாமே மேரேஜே பண்ணுறோம் நம்ம அந்த மாதிரியும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த அமைப்பு இருக்கிறவங்கலாம் எங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க இத்தனை இது இருந்தாலுமே இவங்க வந்து என்றைக்குமே வந்து நேர் வழியில் போய் நம்ம வந்து அதை வந்து ஜெயிக்கணும் ஏன்னா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க கஷ்டப்பட்டு இவங்க வந்து உழைக்கிறதுனால இவங்க வந்து எந்த நிலையில் இருந்தாலும் ஏற்கனவே வெற்றி அடைஞ்சிருவாங்க சொல்கிறான் பொறுமையை மட்டும் இவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா அதே போல் இவங்களுக்கு ஏற்கனவே டிப்ரெஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்கேன் அதனால் இவங்க ஒரு உடற்பயிற்சி யோகா மனசை மட்டும் ஒரு ஒருமுகைப்படுத்துகிற தன்மை மட்டும் இவங்களுக்கு வந்துடுச்சுன்னா ஏன்னா சந்திரன் உச்சமாவதுனால எமோஷனல் அதிகமாகிடும் அந்த எமோஷனலை மட்டும் இவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா இவங்களை வந்து ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது அந்தளவுக்கு சிறப்பாக வந்து இவங்க வாழ்வில் வந்து ஜெயித்து கொண்டு வந்து விடலாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான தசாபுதிகள் நடைபெறும்னு பார்க்க இருக்கிறோம் இதில் எப்பேற்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு ஆரம்ப தசை சந்திரதசை சந்திரதசை வந்து பத்து வருடம் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் ஒரு சிலர் வந்து தாயை விட்டு பிறந்து வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒரு சிலர் பெரியம்மா கிட்ட இல்லை வந்து வளர வளரக்கூடுவாங்க இல்லை இவங்க வீட்டில் அந்த மாதிரி வளர்ந்தவங்களும் இருப்பாங்க ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பிறந்து தேவகிட்ட வளர்ந்தவர் அதனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும் இல்லை உங்கள் குடும்ப இருக்கிறவங்களுக்கு அந்த அமைப்பு யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர தசையில் ஒரு சிலருக்கு சந்திரன் சிறப்பு இல்லாமல் இருக்கும்போது ஒரு உடல்நிலை சம்பந்தமான நோய்வாய்ப்படுறதோ ஏற்படும் ஒரு சிலருக்கு வீசிங் ட்ரபில் சளி தொந்தரவு இதெல்லாம் ஏற்படும் சந்திரன் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் பெற்றோருடைய அன்பு அரைவணப்பு பாதுகாப்பு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அடுத்து வரக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வா தசை செவ்வா தசை ஏழு வருடம் அப்போ பதினேழு வருடம் வந்து செவ்வா தசை நடக்கும் இந்த பதினேழு வருடத்தில் இவங்க பள்ளிப்படிப்பை வந்து படிக்கக்கூடிய காலம் நல்லா இவங்க ஆள் நல்லா வளர்ந்து நல்லா ஆஜானு பாகவாகவும் இருப்பாங்க இந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மருத்துவத்துறைக்கான ஒரு படிப்புக்கு ஒரு மெரிட்டில் கிடைக்கிறது அவங்க வீட்டில் நல்லா சுபிக் மாக இருப்பது வண்டி வாகன சேர்க்கை ஒரு சொத்து சேர்க்கை குடும்பத்தில் ஏற்படுறது இதெல்லாம் சிறப்பாகவே நடக்கும் ஒரு சிலருக்கு வந்து இந்த செவ்வாய் சிறப்பில்லாத நேரத்தில் என்ன ஆகும்னா ஒரு உடல்நிலை பாதிப்பு குறைவு இதுவும் வந்து ஏற்படுறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது அடுத்து வரக்கூடிய தசை என்னன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு தசை இப்போ இவங்க பிறக்கும் போது அஞ்சு வருடம் இருந்ததுன்னா சந்திரதசை ஏன்னா நாலு பாதம் இல்லையா இப்போ ஒருத்தங்க வந்து சந்திரதசை ஐந்து வருடம் இருக்கும்போது பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ராகுதசை வந்து பன்னிரெண்டு வயதுலேயே ஆரம்பிக்கும் ராகுதசை வந்து பன்னிரெண்டு டு பதினெட்டு வருடம் முப்பது வயதில் வந்து ராகுதா முடியும் இந்த முப்பது வயது வரைக்கும் இவங்க வந்து படிக்கிறது காலேஜுக்கு போகிறது இவங்களுக்கு ஒரு திருமணம் ஒரு குழந்தை பெரிதெல்லாம் இந்த காலகட்டம் தான் நடக்கும் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த ராகுதா வந்து பதினேழு டு பதினெட்டு முப்பத்தைந்து வயதில் முடியும் ஒரு சிலருக்கு இந்த பாத வித்தியாசம் வரும்போது முப்பது வயது வரைக்கும் இருக்கும் இந்த காலகட்டம் இவங்க படிப்பில் வந்து கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கூடுதல் கவனமாக இருக்கணும் ராகு சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுத்து லைஃப்பில் வந்து ஒரு செட்டில் ஆகிறது இதெல்லாமே கொடுத்துறோம் ஏற்கனவே வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப திட்டம்லாம் போட்டு மனக்கோட்டை கட்டி வச்சுருப்பாங்க நம்ம அப்படி வந்துடணும் நம்ம பெரிய ஆள் ஆகிடும் நிறைய எண்ணங்களை மனக்கோட்டை கட்டி வைப்பாங்க இதே ராகு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் ஒரு நல்லா படிக்கிறது ஒரு வேலையில் போய் சேர்ந்துடுறது இவங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு போகிறது ஒரு திருமணமும் அமைஞ்சிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இந்த ராகு சிறப்பு இல்லாமல் அமையும் போது ஒரு சுக்கரனோட சேர்ந்து இந்த ராகு வந்து ஒரு மைனஸான இடங்களில் அமையும் போதெல்லாம் என்ன ஆகிடும்னா இவங்க படிப்பு முதல்ல தடைபடும் படிப்பு அப்போ அதே போல் வாழ்க்கையில் பெரிய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது வரும் குடும்பத்தில் பிரச்சனை அதே போல் என்ன சொல்கிறது கூடா நட்பு கேடாய் விலையும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லாதனால எங்களுடைய படிப்பே பாதிக்கப்படும் ஏன்னா இள வயதில் வேறு வந்துடுது ஏற்கனவே வந்து ஐந்து வருடம் இருக்கும்பொழுது உங்களுக்கு பன்னிரெண்டு வயசுலேயே இந்த ராகுதசா வந்துடும் இது வந்து நல்லா படித்து நம்ம வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அடிதளத்தை அமைக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த ராகுதசா வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் பசங்க படிப்பை எடுத்துருவாங்க ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது அதே போல் லவ்வில் போய் மாட்டிக்கிட்டு அதுவும் வந்து ஒரு ஒரு சிலருக்கு கை கொடுக்கும் ஒரு சிலருக்கு ஃபெயிலியர் ஆகிடும் இவங்க ஒன்று நினைப்பாங்க அதற்கு மாறாக ஒன்று நடைபெற்றோம் உறவுகளில் பிரிவு அதே போல் ஒரு சிலர் உறவுகளை இழக்கிறது இதெல்லாமே நடக்க கூடிய திருமணமா ஆகிடும் அவங்கள என்ன பண்ணுவாங்க ஒரு சிலர் விட்டு கொடுத்து போயிடுவாங்க ஒரு சிலருக்கு தசாபுதில் சிறப்பு அந்த துணை வேற துணையை கல்யாணம் பண்ணிக்கிறதோ இல்லை இவங்க அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து பிரிஞ்சு வர்றதோ இதையெல்லாம் அந்த ராகு வந்து இங்கே ரொம்ப வந்து எடுத்துக்காட்டி கொடுத்துரும் அதனால இந்த ராகு தசாவில் வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து தெளிவாக முடிவு எடுக்கணும் இதுக்கு வந்து பெற்றோருடைய அனுசரணை வேணும் அதுக்கு தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ரொம்ப வந்து நீங்கள் ஒரு எமோஷனலாகவோ ஒரு வந்து ஒரு கோபமோ எல்லாத்தையும் வந்து நம்பி நீங்கள் எதிலையும் போய் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பேன் தெளிவாக முடிவெடுத்து இந்த ராகுதாவில் புத்திசாதுரியதனமாக நடந்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு படிப்போ நல்லா இருந்திரும் உங்கள் தொழிலும் இருக்கும் ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பாக அமைஞ்சிடும் ஏன்னா இவங்களுக்கு மருத்துவம் ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு அரசாங்கத்துறையில் ஒரு பதவி இதெல்லாமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் இவங்க இந்த தான் வந்து கொடுத்தாலும் அப்படி அவரை மாதிரி கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது கெடுத்தாலும் அவரை மாதிரி யாரும் கெடுக்க போகிறதில்லை அதனால் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்றது கவனிப்பாக உன்னிப்பாக இருந்து இந்த ராகுதசாவை வந்து நீங்கள் கடந்து வந்துடணும் ஏன்னால் ராகு வந்து சிறப்பாக இல்லைனா என்ன வேணாலுமே நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் என்ன வேணாலுமே பண்ணிட்டு போயிடும் அடுத்து வரக்கூடிய தசா பார்த்தீங்கன்னா குருதசா அப்போ குருதசா வந்து பதினாறு வருடம் முப்பத்தைந்து டு ஐம்பத்தி ஓரு வயது வரைக்கும் இந்த குருதசா இருக்கும் இப்போ நார்மலாக பார்க்க போனால் ஒரு சிலருக்கு வந்து முப்பது வயசுலேயே வந்து இந்த ராகுதசா முடிஞ்சு குருதசை ஆரம்பிச்சிடும் இந்த தான் உங்களுக்கு என்னென்ன ஒரு தெளிவு ஒரு நல்ல ஒரு புத்தி சாதுரியம் நம்ம இருக்கிற பீல்ட்ல நம்ம நல்லா காலூன்றி உன்றி ஒரு நல்ல ஒரு புரிதலை கொடுத்துரும் அப்ப இந்த செவ்வா சந்திரன் ராகு தசையில் இருந்த குழப்பெல்லாம் நீங்கி இந்த குரு தசையில் வந்து என்னுடைய ஆக்டிவிட்டியே மாறிடும் ம நினைப்பாங்க என்ன இவன் எந்த அளவுக்கு வந்து எப்படியோ இருந்தால் ஊரை சுற்றிட்டு இருந்தால் உருப்பிட மாட்டான்னு நினச்சோம் இவன் இந்த காலகட்டம் நல்லா வந்துட்டானே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்துகிறான் அவங்க வந்து நல்லா அந்த காலகட்டம் சிறப்பாக திட்டம் தீட்டி அவங்க தொழிலில் நல்லா முன்னுக்கு வர்றது அவங்க லைஃப்பில் வந்து அவங்க ஸ்டெடியாகிறது அவங்க ஒரு திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அவங்க குடும்ப வாழ்வாக இருந்தாலும் சரி அதில் வந்து ஒரு ஒரு ஸ்டெபனாக ஒரு நிலையை வந்து அவங்க உருவாக்கிக்கிறது அவங்களுக்கு ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஒரு சொத்து பத்து சேர்க்கை அமையிறது அவங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகிறது ஒரு அசிங்க அவமானம் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டால் கூட அதையெல்லாம் வந்து நீக்கி அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது ஒரு தனித்தன்மையை உருவாக்கி கொள்றதுலாம் இந்த காலகட்டம் வந்து குருதசால அவங்களுக்கு சிறப்பாகவே நடந்துடும் அப்போ இந்த குருதசால இவங்க இன்னும் மேலே வந்து சிறப்பாக திட்டங்களை தீட்டி செயல்படுத்தும் போது நல்லா சிறப்பாக வந்துடலாம் இவங்க குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான செயல்பாடுகளையும் இந்த குருதசால் அவங்க படிப்பு அவங்க கல்வி அவங்களுக்கான ஒரு எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடு சேர்க்கறது இதெல்லாம் வந்து இந்த குருதசால ரொம்ப வந்து சிறப்பாக செஞ்சுருவாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் அடுத்து வரக்கூடிய தசான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசா வரும் சனி தசா உங்களுக்கு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா சனி தசா பத்தொம்பது வருடம் இந்த ஐம்பத்தொன்று டு பத்தொம்பது வருடம் எழுபது வயது வயதாகிடும் இந்த சனி தசா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருதசா போலவே இந்த சனி தசா வந்து நன்மையாக அமைஞ்சிரும் இப்போ குரு பாசிட்டிவாக இருந்தார்னால் அவங்களுக்கு நல்லதாகவே செய்யும் இப்போ குரு வந்து ஒரு சாதகம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் உடல்நலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்றதையும் நம்ம மறக்கக்கூடாது இந்த சனிதசை எப்படி பண்ணுனா குருதசை போலவே இந்த சனிதசாவும் ரொம்ப சிறப்பாக செயல்படும் அவங்க தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கறது அவங்க இருக்கிற ஏரியாவில் இவங்களுக்கு நாலு பேருக்கு வந்து தெரியற மாதிரி இவர் தான் இந்த துறையை ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு சொல்கிறது இவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் மதிப்பு மரியாதை கிடைக்கிறது இவங்க இதனால் வரைக்கும் வாழ்க்கையில் கிடைத்த அனுபவத்தை வச்சு அவனுடைய புத்திசாலித்த பணத்தையும் வச்சு இவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட தனித்தன்மையை உண்டாக்கிக்கிறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து இவங்க சிறப்பாக செய்வாங்க ராகுதாவை கண்டி இவங்க வந்து கொஞ்சம் மனலாம் கொஞ்சம் டிப்ரெஷனுக்கு போய் ஒரு பழக்க வழக்கங்கள்லாம் சரியில்லாமல் போய் அதில் இருந்தெலாம் தவிர்த்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையில் வந்து ஸ்டெடி ஆகிட்டாங்கன்னா இந்த சனி தசா குரு தசாவில் இவங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிடும் குரு தான் நல்ல நேர்மை ஒரு நியாயமாக இவங்க வந்து நடந்துக்கிட்டு அவங்களுக்கு தொழிலுக்கான எல்லா விதமான நேர்வழியில் நடக்கணும் நடக்கும்போது இந்த சனி தசா இவங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துரும் இவங்களுக்கு ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சிறப்பாக அமையக்கூடியது இந்த சனி தசா இந்த சனி தசாவில் வந்து இவங்க நாலு பேருக்கு போய் உதவி பண்ணுறோம் பண்ணுறது இந்த சவிதா சாலை இவங்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு இவங்க நாலேஜை வச்சு ஒரு பத்து பேருக்கு வந்து ஒரு இவங்களால் முடிந்த ஒரு அன்னதானம் ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு செயல்பாடுகள் செய்கிறது இறைவனை வழிபடுவது இதெல்லாம் செய்யும் பொழுது இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் தசா வந்துடும் புதன் தசா வந்து உங்களுக்கு பதினெட்டு வருடம் எழுபது டு பதினெட்டு வருடம் எண்பத்தெட்டு வயதாகிடும் இந்த புதன் தசா வந்து இவங்களுக்கு ஆன்மீக நாணம் இவங்களுக்கு இவங்களுக்கு நல்லா வந்து ஒரு இது நாள் வரைக்கும் இவங்க வாழ்நாளில் நடந்த நல்லது கெட்டது இதெல்லாம் வச்சு இவங்களுக்கு ஒரு அனுபவ அறிவை கொடுத்துரும் நம்ம கடைசி காலத்துக்கு புண்ணியத்தை சேர்க்கணுன்ற எண்ணம் வந்துடும் இவங்க என்ன பண்ணணும் இந்த புதன் தசால அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க நாலு பேருக்கு சொல்லித்தர்றது ஏற்கனவே வந்து இவங்க சின்ன வயசுலலாம் படித்தாங்கன்னா படிச்சுட்டு வரும்போது நாலு பிள்ளைங்களுக்கு ஏழை பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது இவங்க அறிவை வந்து நாலு பேருக்கு தானமாக கொடுக்கணும் அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதே போல் இவங்களுடைய பேச்சாள மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு செயல்படுத்துறது இவங்க ஏதாவது ஒரு கலைகள் கற்று கொண்டு இருந்தாங்கன்னா ஒரு மியூசிக்கு ஒரு டான்ஸை கற்றுக்கிட்டு அதையும் ஒரு இலவசமாக கற்றுக் கொடுக்குறது இதெல்லாம் வந்து இவங்க அறிவை எவ்வளோ கேவலோ எங்கள் ஞானம் இவங்க எவ்வளோ நாள் வாழ்க்கையில் பெற்ற அவங்க வாழ்க்கை பாடமாக இருக்கட்டும் இவங்களுடைய பள்ளி படிப்பாக இருக்கட்டும் இவங்க படித்த அறிவாக இருக்கட்டும் இவங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த எந்த விஷயமாக இருக்கட்டும் இதெல்லாம் மற்றவருக்கு வந்து வாலண்ட்ரியாக போய் இவங்க செய்யும் பொழுது இவங்க வாழ்க்கையில் அந்த புதனும் வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம உயிரை கொண்டு போகிறதே அந்த புதன்தான் அப்போ வந்து இந்த புதன் புதன்தசா வந்து கடைசி காலத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாகவே அமையும் ஒரு மனநிறைவாக இருக்கும் என் குடும்பம் என் பிள்ளைங்க என் சொந்தத்துங்களுக்கெல்லாம் நான் எல்லாமே மனநிறைவாக செய்தன்ற ஒரு மன நிறைவையும் மன மகிழ்வையும் இந்த புதன்தசா கொடுத்துரும் இந்த சந்திரன் செவ்வாய் ராகு குரு சனி புதன்லாம் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எதை தர பாக்கியத்தை அவங்க பொருளாதாரமாக இருக்காங்களா இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்கிறாங்களா இவங்க உங்கள் உங்கள் கட்டத்தில் எந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்காங்களா நெகட்டிவ் இருக்காங்களா என்பதை பொறுத்து உங்களுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப சிற அப்போ ஆப் ஆப்டா அமைஞ்சிரும் இந்த காலகட்டங்களில் இந்த நடக்கும் இது சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் சிறப்பான பலங்களும் இவங்க கொஞ்சம் மைனஸாக இருக்கும் பொழுது ஏன்னால் ராகுல சாலம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துடும் ராகுவையும் குருவையும் பாசிட்டிவ்வாக நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டிங்கன்னா சனி புதனில் நீங்கள் ஆப்டாக அடித்து தூள் கிளப்பி வந்துடலாம் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணுன்னா இவங்க பெரும்பாலும் அந்த மார்க்கெட்டிங் இந்த இயற்கை விவசாயம் சார்ந்த துறை மளிகை கடை அதே மாதிரி காய்கறி விற்பனை அதே போல் இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க வந்து ஈடுபாடாகி செய்யும்பொழுது இவங்களுக்கு இந்த புதனுக்கான ஆட் ஆக்டிவேஷன் ஆகிடும் போல் ஓவியத்துறை ஜோதிடம் ஆடிட்டிங் அதே போல் வரையிறது டீச்சிங் ப்ரொஃபஷனு ஆடிட்டிங் இதெல்லாமே நான் சொல்ல இருக்கேன் பேங்கிங் இந்த மாதிரி தொழில்கள்லாம் எடுத்து செய்யும்போது இவங்க புதன புதனின் கர்மப்பதிப்பாட்டு நட்சத்திரம் சொல்லிட்டேன் புதனை ஆக்டிவேஷன் பண்ண மாதிரியும் ஆச்சு இதற்கான ஒரு பரிகாரமாகவும் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லை இவங்க வந்து பச்சை பயிரை வந்து முளைக்கட்டி சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்க நீங்கிடும் அதை வந்து சுண்டல் செய்து கோயிலில் தானமாக கொடுக்கலாம் பெரும்பால் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு விஷ்ணு ஆலயங்களுக்கு போய் பொழுது கருடால்வாரையே வழிபட்டு வருது சின்ன திருவடியான அனுமார் பெரிய திருவடி கருடார்வார் இவங்களை வளம்படுவது ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் திருநங்கைங்களை எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு தேவையான அவங்க கையில் காசை கொடுத்து அவங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்குவது அவங்களுக்கு தேவையான ஆடை தானம் வஸ்திர தானம் செய்வதெல்லாம் சிறப்பு மேலும் வந்து இவங்க அந்த சந்திரதசா அதே போல் ஒரு மன அழுத்தம் இவங்களுக்கு டிப்ரெஷன் இதெல்லாம் அதிகமாக காணப்படும்பொழுது திங்கட்கிழமை தோறும் விரதம் இருந்து இவங்க சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு ஒரு உடல்நிலைய குறைபாடு இல்லை ஒரு மன அழுத்தம் அந்த டிப்ரெஷன்லாம் இருக்குதுன்னா அதுக்கு வந்து இவங்க சிவ வழிபாடு திங்கட்கிழமை தூரம் செய்வது ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து டெய்லியும் ஒரு நெல்லிக்கனி இந்த நட்ஸு சாப்பிட்றதுலாம் வந்து இவங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க பெண் குழந்தைகளுக்கு தேவையான ஒரு நோட் புக்கு பென்சிலு ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு டியூஷனு அவங்க கல்வி அறிவை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கல்வி அறிவையும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தையும் எவ்வளோக்கெவளோ மற்றவர்களுக்கு வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தும்பொழுது இந்த வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அது வந்து ஒரு புதனை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஆகிடும் எப்பயுமே சொல்கிறேன் நீங்கள் வந்து எல்லாமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னு நினைப்பீங்க ஒரு பயங்கரமான கோட்டை கட்டுவீங்க அதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டமும் படுவீங்க இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு சிலருக்கு ராக சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி ராகு ராகுதா அப்படியே எதுவுமே நினைக்கிறதுக்கு ஏன்னா படிப்பு கூட ஒரு படிப்பு நினைப்பீங்க அது சம்மந்தமே இல்லாத ஒரு படிப்பு படிப்பீங்க இல்ல சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு போகும்போது மனம் உடஞ்சிடக்கூடாது மற்றவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும் இந்த ராகுதாலெல்லாம் இதே ஆண் பெண் இருவராக இருந்தாலும் நம்ம ந நம்மளை நெருங்கிய ஒரு வெல்விஷரு நம்ம பெற்றவர்கள் கிட்டலாம் போய் ஒரு ஐடியா கேட்டு அவங்க மூலியமாக நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக கொள்ளலாம் நம்முடைய எமோஷ்னலையும் நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற அந்த ஒரு ஷபண நிப்பம் பார்த்தீங்களா இவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்கறதுன்னு அதை விட்டு விட்டு கொடுக்கும்பொழுது வாழ்க்கையில் வந்து நம்ம சிறப்பாக வெற்றியை வந்து பெற்றிடுவாங்க இவங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதாவது ஒரு ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும் அந்த மன இதுக்காக அதே போல் தாயிடம் ஆசிர்வாதம் வாங்குறது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க மாத பதிவிலேயே சொல்லுவேன் பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது இந்த சந்திர ஒழியில் நில ஒளியில் இருப்பது சூரியன் ஒளி கிரகங்களை வழிபடுவது இதெல்லாம் வழிபடுவோம் உங்கள் உடலும் ஆரோக்கியமாகிடும் மனமும் ஆரோக்கியமாயிடும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சந்திரன் ஏதாவது தோஷமாக இருக்குது அப்படி இருக்கும்போது இல்லை நவகிரகங்களே அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா வியாழன் கிழமை போய் திருப்பதில இருக்கிற பெருமாளை நேத்திர தரிசனம் நேத்திர தரிசனம் பண்ணும்போது அனைத்து நவகிரகங்களும் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும் நேத்திர தரிசனத்தில் வந்து அவருக்கு எந்த அலங்காரமும் இருக்காது கண்மலர் மட்டும் திறந்திருக்கும் அந்த வியாழக்கிழமையில தான் அது வந்து திருப்பதியில் வந்து ரொம்ப விசேஷம் அப்படி வழிபட்டு வரும்பொழுது வாழ்க்கையில் வந்து நீங்கள் மிக உன்னதமான நிலையை அடையலாம் அதனால் இதை சொல்லியிருக்கிற எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கான அடித்தளத்தை அமைத்து கொள்ளலாம் இந்த ரோகி நட்சத்திரத்துடன் இந்த எண்ணியில் எப்படி பயணிக்குதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ ரோகி நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் வந்து சந்திரன் இந்த சந்திரனுக்கு உரிய நியூமராலஜி எண் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இந்த ரெண்டுக்கு ரெண்டு நட்பு எண்கள் இருக்குது அது வந்து மூன்றும் ஏழும் அப்போ ரோகி நட்சத்திரத்தருடைய வாழ்க்கையில் வந்து இந்த ரெண்டாம் மீன் மூணாம் எண் ஏழாம் எண் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பயணிக்கும் அவங்களுடைய உறவுகளாகவோ அவங்களுடைய சோல்மேட்டாகவோ அவங்களுடைய பெற்றோர் குழந்தை அவங்களுடைய கலத்திரம் அவங்களுடைய நெருங்கிய உறவுகள் அவங்க பிறப்பில் இருந்து வாழ்நாள் முழுவதும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் இல்லை இந்த எண்ணுக்குரிய கிழமைகளில் பிறந்தவங்க அவங்க ராசி லக்னம் வந்து இதில் அமையக்கூடும் இதை வந்து பொருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும் அன்றாட வாழ்வில் எப்படின்னா அவங்க வீட்டு கதவு ஏன்னு அவங்க ஃபோன் நம்பர் அவங்க காலேஜில் சேர்ந்தது அவங்க வேலைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கின நாள் அந்த கிழமை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த ஓரைகளாவது சம்மந்தப்பட்டு வரும் அந்தளவுக்கு அமேசிங் இந்த எண்கள் நம்ம ஜாதகத்தில் எதை கொடுக்க பற்றிருக்கு என்பதை அறிந்து நம்மளுடைய உறவுகளுக்கும் நம்மளுடைய பொருளாதாரத்திற்கும் சார்ந்த அமைப்புகளுக்கும் இந்த எண்களை வைத்து நம்ம வந்து வந்து பெயர்களை வைத்து அமைக்கும் பொழுது அந்த தசாபுத்திக்கும் ஏற்றவாறு நமக்கு ஏதாவது ஒரு சாதகம் நிலை இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் ஆக்கிக்கிறதுக்கும் ஒரு நல்ல நிலைமையாக பொழுது அதை வந்து ரெட்டிப்பு படுத்திக் கொள்வதற்கும் இந்த எண்ணியல் சிறப்பாக அந்த நியூமராலஜி வச்சு சிறப்பு நம்ம பயன்படுத்திக்கலாம் முப்பது என்றும் ஏழு பதினாறு இருபத்தைந்து இந்த எண்கள் வந்து நம்மளுக்கு எல்லா ஈவெண்ட்லயுமே சம்பந்தப்படும் அது நம்மளுக்கு சாதகமான நிலையிலும் சாதகம் இல்லாத நிலைகளிலும் இந்த எண்கள் வந்து அமேசிங்காக பொருந்தி வரும் நீங்க வந்து இதை பொருத்தி பார்க்கலாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான தகவல்களையும் ஆன்மீக வழிபாட்டுகளையும் பரிகார முறைகளையும் பின்பற்றி ரோஹிணி நட்சத்திரக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம் வரும் அதே போல் ரோஹிணியில நாலு பாதம் இருக்கும் வயதோட்டம் வந்து மாறுபாடு காணப்பட்டாலும் தசாபுத்தியில் நடக்கக்கூடிய பலன்கள் ஒரே சீராக சிறப்பாக அமையும் அன்பர்கள் வந்து ஒவ்வொரு தசா புத்தி காலகட்டத்தில் இந்த தசா நடக்குதுன்னா அந்த பலன்கள் தான் கிரகங்கள் சிறப்பாக இருந்தால் நம்மளுக்கு நல்லது பண்ண போகுது அந்த பாவத்துக்கு ஏற்றார் போல் சிறப்பில்லாத பட்சத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து நெளிவு சுழிவாக கடந்து வந்துவிடணும் இறை வழிபாட்டுடா என்பதை தெரிந்து வாழ்நாள் முழுவதும் என்னென்ன மாதிரி தசா புத்திகளில் காலகட்டங்களில் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை அறிந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை தளத்தை அமைத்து கொள்ளலாம்